நாம் இன்று சின்ன குறிப்பிடத்தில் ஐம்பத்தி ஆறாவது கேள்வியை பார்ப்போம். இந்த ஐம்பத்தி ஆறாவது கேள்வி என்பது, உத்தரிக்கிற ஸ்தலத்தில் எப்படி இருக்கிறார்கள்? இந்த கேள்விக்குள்ள பதில் என்பது, தங்கள் பாவங்களுக்கு தக்க வேதனைப்பட்டு உத்தரிக்கிறார்கள். முழுவதும் உத்தரித்த பிறகு மோட்சத்தை அடைவார்கள். இந்த பதிலுக்கான விளக்கத்தை இப்போது பார்ப்போம். மனமாற்றம் என்றால் என்ன? பழைய கத்தோலிக்கர்கள் தங்களுடைய மனமாற்றத்தை வெளிப்படுத்த ஒப்புரவு அருட்சாதனம் செய்கிறார்கள். அவ்வாறு ஒப்புரவு அருட்சாதனம் செய்யும் பொழுது அந்த குருவானவர் அவருக்கு பரிகாரம் கொடுக்கிறார். இந்த பரிகாரம் என்றால் என்ன? இந்த பரிகாரம் ஏன் கொடுக்கப்படுகிறது? அதாவது, தவறு செய்த ஒருவர் மனம் மாறிவிட்டாரா இல்லையா என்பது எப்போது வெளிப்படும் என்றால், அவர் அந்த தவறுக்கான பரிகாரத்தை செய்ய தயார் என்று காட்டும் பொழுதுதான் அவர் உண்மையிலேயே மனம் மாறிவிட்டார் என்பது வெளிப்படும். உதாரணமாக, ஒரு பெண்ணிடமிருந்து நூறு ரூபாயை ஒரு ஆண் திருடி விடுகிறார் என்று வைத்துக் கொள்வோம். அந்த ஆண் மனம் மாறும் பொழுது, ஐயோ நான் இதற்காக வருத்தப்படுகிறேன் என்று மன வருத்தப்பட்டு போனால் மட்டும் போதாது. மாறாக அவர் என்ன செய்ய வேண்டும் என்றால், அந்த பெண்ணிடமே திரும்பி சென்று அந்த நூறு ரூபாயை திருப்பி கொடுத்து மன்னிப்பு கேட்டால் கூட போதாது. அவர் மேலும் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், அம்மா உன்னிடமிருந்து நான் இதை திருடியதால் உமக்கு ஏதும் பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் கூறும், அதையும் பரிகாரமாக சரி செய்து கொடுக்கிறேன் என்று கூற வேண்டும். அப்பொழுதுதான் அவர் உண்மையிலேயே மனம் மாறினார் என்று பொருள்படும். இந்த பரிகாரம் செய்ய தயாராக இல்லாமல் பணத்தை மட்டும் திருப்பி கொடுப்பது என்பது மனம் மாறியது போல் நடித்ததாக பொருள்படும் அல்லவா? அது போன்றதுதான் இவ்வுலகத்தில் நாம் செய்யும் துரோகங்களும். நாம் செய்யும் இந்த துரோகங்கள் எல்லாம் மனம் மாறிவிட்டோம் என்று காட்டிய பிறகுதான் கடவுளிடம் வாக்கு கொடுத்த நன்னெறி வாழ்வை நிறைவு செய்வோம். அவ்வாறு நிறைவு செய்த பிறகுதான் கடவுளோடு உடன்படிக்கை செய்து கொள்ளும் தகுதியை பெறுகிறோம். அதனால் மண்ணுலகில் புதிய உடன்படிக்கை செய்து கொள்ளாதவர்கள் விண்ணுலகிற்கு சென்ற பிறகு கடவுளின் பிள்ளையாக மாற வேண்டும் என்ற தங்களது விருப்பத்தை அங்கே தெரியப்படுத்தினால் அவர்கள் முதலில் நன்னெறியாளர்களாக மனம் மாற வேண்டும்.
அவ்வாறு மனம் மாறிவிட்டதாக அவர்கள் கூறியதும் அவர்கள் கூறியது மெய்ப்பிக்கப்பட அவர்களை சோதனைக்கு உட்படுத்த வேண்டும். அதாவது அவர்கள் உண்மையிலேயே மனம் மாறினார்களா அல்லது எப்படியாவது கடவுளுடைய பிள்ளையாக மாறிவிட வேண்டும் என்ற ஆசையில் மனம் திரும்பியது போல் நடித்து விடுகிறார்களா என்று வெளிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு வெளிப்பட வைக்க இந்த ஆன்மாக்களை வேதனைக்கு உட்படுத்த வேண்டி உள்ளது. அதாவது எந்த ஆன்மாவெல்லாம் தான் செய்த பாவத்திற்காக மனம் மாறுகிறதோ அந்த ஆன்மாவெல்லாம் அந்த பாவத்திற்கு பரிகாரமாக எந்த வேதனையை வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கும். எனவே எந்த ஆன்மாவெல்லாம் வேதனையை ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லையோ அவையெல்லாம் மனம் மாறாதவை என்று முடிவெடுக்கப்பட்டு கடவுளின் குடும்பத்தை விரும்பாத ஆன்மாக்கள் இருக்க வேண்டிய இடத்திற்கு அனுப்பப்படுவார்கள். ஆகையால் வேதனையை ஏற்றுக்கொள்ளும் ஆன்மாக்கள் தங்களுக்குரிய வேதனையை அனுபவித்த பின் தூய்மையான நன்னெறி ஆன்மாக்களாக மாறிவிடுவார்கள். இந்த தூய்மையான நன்னெறி ஆன்மாக்கள் விண்ணகத்தில் கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்றால் அவர்களோ அல்லது அவர்களது சார்பாக அவர்கள் பிரதிநிதியோ மண்ணகத்தில் இருந்து தூய ஆவியை பெற்று புதிய உடன்படிக்கையில் பங்கெடுக்க வேண்டும். இதைதான் அன்னை மரியாள் இறந்த ஆன்மாக்களுக்காக அதிகமான ஜெபம் விண்ணகத்தில் தேவைப்படுகிறது என்றார்கள். அதனால்தான் திருச்சபையில் முன்பெல்லாம் அனைவரும் ஜெபமாலை சொல்லவும் திருப்பலி காணவும் வற்புறுத்தப்பட்டார்கள். இந்த வற்புறுத்தலை உடைத்தெறிய வேண்டும் என்ற நோக்கத்தில் சாத்தான் செயல்படுவது போல் திருப்பலிக்கு புது புது கோணங்கள், ரேடிக்கல் தாட் என்ற பெயரில் கொடுக்கப்பட்டு விரும்புகிறவர்கள் மட்டும் திருப்பலி காணுங்கள் என்ற நிலை வந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் இறந்த ஆன்மாக்களுக்கு பயன்படும் ஜெபமாகிய குடும்ப ஜெபமாலையை அறவே ஒளி தெரியும் விதத்தில் ஆவியின் ஜெபங்கள் என்ற பெயரில் அருங்கொடை ஜெபங்கள் நுழைந்துள்ளன. எனவே முழு உத்தரிப்பு இல்லா புண்ணிய ஆத்மாக்கள் மனம் மாறினால் மட்டும் போதாது, அவர்களுக்கு தேவையான மண்ணுலக பிரதிநிதிகளும் தேவை என்ற நிலையில் இன்று பிரதிநிதிகள் பற்றாக்குறையினால் ஆன்மாக்கள் உத்தரிக்க முடியாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறது. அதாவது கடவுளின் பிள்ளையாக மாற முடியாமல் விண்ணகத்தில் தவித்துக் கொண்டு இருப்பதுதான் உண்மை. இதனால்தான் மாதாவின் சுரூபம் ஆங்காங்கே இரத்த கண்ணீர் வடித்து ஜெபம் சொல்லுங்கள், ஜெபம் சொல்லுங்கள், இறந்தவர்களுக்காக ஜெபம் சொல்லுங்கள் என்றெல்லாம் மக்களுக்கு உணர்த்தப்படுகிறது. உடனடியாக இந்த நிகழ்ச்சியை தனக்கு சாதகமாக்கி ஏதாவது ஒரு அருங்கொடை குரு உள்ளே நுழைந்து அந்த ஜபங்களை எல்லாம் அருங்கொடை ஜபங்களாக மாற்றி விடுகிறார். அதாவது அங்கே ஜபமாலை நடக்கும், ஆனால் ஒவ்வொரு தேவ ரகசியத்தின் இடைவெளியிலும் அருங்கொடை பாடல்கள் பாடப்படும். அருங்கொடை பாடல் என்பது நற்கருணையை நம்பாததின் வெளி அடையாள ஜபமாகும். எனவே அங்கே ஜபமாலை சொன்னவர்களில் யாருமே நற்கருணையை நம்பாதவர்கள் என்றாகி விடுவதால் அந்த ஜபமாலை ஜபம் அனைத்துமே இறந்த ஆன்மாக்கள் புதிய உடன்படிக்கை செய்து கொள்வதற்கு உதவாத நம்பிக்கையற்ற ஜபமாக மாறிவிடுகிறது. எனவே இன்று ஒரு சிலர் ஜபமாலை சொன்னாலும் அதுவும் மாதா புதுமைகள் செய்து ஒரு சிலரை ஜபமாலையை சொல்ல வைத்தாலும் அந்த ஒரு சில ஜபமாலையையும் செல்லாத ஜபமாலையாக மாற்றி விடுகிறார்கள் அந்த நற்கருணையை நம்பாத பெந்தகோஸ்து சபையின் அருங்கொடை இயக்கத்தினர். இப்படிப்பட்ட இடரல்களை எல்லாம் மீறி எந்த ஆன்மாவெல்லாம் வேதனையுற்று விசுவாசம் நிறைந்த தனது பிரதிநிதியின் ஜபம் பெற்று கடவுளோடு புதிய உடன்படிக்கை செய்து கொள்கின்றனவோ அந்த ஆன்மாக்கள் எல்லாம் கடவுளின் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டு மோட்சத்தில் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். ஆகையால் உத்தரிக்கிற ஸ்தலத்தில் எப்படி இருக்கிறார்கள் என்று கேட்டால், தங்கள் பாவங்களுக்கு தக்க வேதனைப்பட்டு உத்தரிக்கிறார்கள். முழுவதும் உத்தரித்த பிறகு மோட்சத்தை அடைவார்கள் என்று கூற வேண்டும்.